இன்றைய வேத வசனம் சங்கீதம் 126ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு நம்புறேன். ப்ரே பண்ண போலாமா? ஜெபம். அன்பின் தகப்பனே esappa, அந்த நேரத்துல esappa, அந்த காலை வேளையில esappa, உடைய பாதத்தில் esappa வந்து நிற்க எங்களுக்கு கிருபை அளித்தீங்க. அதுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் esappa esappa பாதுகாத்து வழி நடத்துறீங்க. அதுக்காக நன்றி ஆண்டவரே. esappa, அந்த நேரத்துல esappa இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க esappa. esappa ஒவ்வொரு குடும்பங்களையும் esappa நீங்க ஆசீர்வதிங்க esappa. esappa சிறு பிள்ளைகள் முதல் esappa பெரியோர்கள் வரை esappa நீங்க பாதுகாப்பா நடத்துவாங்க esappa. உங்களுடைய கரம் esappa எல்லார் மேலும் இருக்கட்டும் தகப்பனே esappa. வேலைக்கு செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க esappa. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு ஞானத்தை கட்டளையிடுங்க esappa. நன்றாக படிப்பில் esappa படிக்க esappa நீங்க உதவி செய்யுங்க esappa. esappa சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க esappa. சிறு வயதில் esappa உம்மை பற்றி தெரிந்து கொள்ள esappa உமது esappa வசனத்தையும் ஜெபத்தையும் கேட்டு வளரத்தக்கதாக esappa பெற்றோர்களுக்கு esappa ஒரு ஞானத்தை esappa நீங்க கொடுங்க தகப்பனே esappa. நீங்க அப்படி செய்யப்பதற்காக நன்றி ஆண்டவரே esappa. ஒவ்வொரு நாள் esappa நீங்க ஆசீர்வாதமாக esappa நடத்துங்க esappa. தேவைகள் ஒவ்வொன்றும் esappa நீங்க சந்திங்க esappa. esappa பொருளாதாரத்தில் esappa esappa எவ்வளவு கஷ்டத்தோடு இருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் esappa ஒரு குடும்பத்திலையும் esappa தேவைகள் அநேக இருக்கும் தகப்பனே esappa. எல்லா தேவைகளும் esappa ஒவ்வொரு நாளும் esappa நீங்க சந்திச்சு கொண்டு வரீங்க. அதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. esappa அதே போல esappa esappa இந்த மதுபானத்தினால esappa வீட்டுல பிரச்சனைகள் esappa, குடும்பங்கள் பிரிவினைகள் esappa எவ்வளவு esappa இதனால esappa ஏற்படுகிறது தகப்பனே esappa. esappa இந்த மதுபானம் esappa எங்க நாட்டுக்கு தேவையில்லை தகப்பனே esappa. இது நாட்டுல இருந்து esappa அப்புறப்படுத்தி போடுங்க esappa. esappa வாலிபர்களிருந்து esappa பெரியோர்கள் வர esappa இதுக்கு அடிமையாக esappa இருக்கிறாங்க தகப்பனே esappa. இதனால வீட்டுல பிரச்சனை esappa. esappa esappa இதுல அடிமையாக esappa ரோட்ல esappa இதனால கொலை esappa, கொள்ளை esappa, விபத்துக்கள் esappa எவ்வளோ esappa ஏற்படுகிறது தகப்பனே esappa. இது எங்க நாட்டுக்கு தேவையில்லை தகப்பனே esappa. இதனால சண்டைகள் esappa வீட்டுல esappa esappa கணவன் மனைவிக்குள்ளாக esappa ஒரு பிரச்சனை தகப்பனே esappa. இதெல்லாம் esappa இருக்கக்கூடாது தகப்பனே esappa. இந்த மதுபானமே esappa எங்க நாட்டுக்கு தேவையில்லை தகப்பனே esappa. இது எங்க நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி போடுங்க esappa. குடிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் esappa விடுதலை கொடுங்க esappa. அந்த குடியை esappa விட esappa நீங்க உதவி செய்யுங்க esappa. நீங்க esappa அந்த குடியிலிருந்து esappa esappa முழு விடுதலை கொடுக்கணும் esappa. அந்த குடி பக்கமே அவங்க போகாதபடி esappa, அந்த கடையில் போய் நிற்காதபடி esappa நீங்க ஒரு விடுதலை கொடுங்க esappa. நீங்க அப்படி கொடுக்க போறதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. குடும்பங்களிடையே esappa ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அடைய esappa. esappa இந்த வருஷம் esappa ஆசீர்வாதமா இருக்கத்தக்கதா கிருபை கொடுங்க esappa. ஒவ்வொரு நாள் esappa நீங்க வழி நடத்துங்க esappa.
தேவைகள் ஒவ்வொன்றும் சந்திங்க ஆண்டவரே esappa. esappa அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. அதே போல esappa மழை காரணங்களாக esappa ஏரி குளங்கள் esappa உடைந்து esappa ஆங்காங்க esappa சேதங்கள் உண்டாயிருக்கு தகப்பனே esappa. அந்த சேதங்கள் esappa அதெல்லாம் சரி செய்ய esappa செய்கிற ஒவ்வொருவரையும் esappa ஆசீர்வதிங்க esappa. ஒழுங்காக சரி செய்ய esappa, அது சீக்கிரமாக esappa சரி செய்ய நீங்க உதவி செய்யுங்க esappa. இனி இந்த போல் esappa எதுவும் ஏற்படாதவாறு esappa. esappa நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க esappa. esappa இங்க இது esappa இவ்வளவு பிரச்சனைக்கு இடையே esappa எங்களை எவ்வளவாய் பாதுகாத்து வழி நடத்தி வந்திருக்கீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. esappa ஆங்காங்க esappa எவ்வளவு பிரச்சனைகளோடு இருக்கிற மக்களே esappa கண்ணோக்கி பாருங்க esappa. சாப்பாட்டு கூட வழி இல்லாம esappa எவ்வளவு பேர் இருப்பாங்க தகப்பனே esappa. அந்த மக்களை esappa நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவர் esappa. ஒவ்வொரு நாள் நீங்க பாதுகாப்பா நடத்துங்க. நீங்க esappa எங்களை வழி நடத்துங்க esappa. esappa உண்மை தேட esappa, உண்மை விசுவாசத்தோட esappa நாங்கள் தேட esappa நீங்க உதவி செய்யுங்க esappa. உண்மை esappa உங்களுடைய கரத்தை esappa, கரத்தை esappa நீங்க ஆசீர்வதிங்க, பாதுகாப்பா நடத்துங்க. நீங்களே எல்லாவற்றையும் esappa பொறுப்பெடுத்து பாதுகாத்து கொள்ளுங்க. தேவைகள் எல்லாவற்றையும் நீங்களே சந்திங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.